ரிஷப ராசிக்காரர்களை சில பேருக்கு பிடிக்கல. அதுக்கு என்ன காரணம்? உண்மையிலே சில காரணங்கள் இருக்கு. இது ஆண்கள் பற்றின வீடியோ, ரிஷப ராசி ஆண்கள் பற்றிய வீடியோ. நான் இன்றைக்கு மாலை 6 மணிக்கு ரிஷப ராசி பெண்கள் பற்றின வீடியோவை வெளியாக்குறேன். பெண்கள் விஷயத்துல ரிஷபராசிக்காரங்க ஆண்கள் தாராளமாக செலவு செய்வாங்க. 1% ஆண்கள், ரிஷபராசியே 100% ஆண்கள்னு வச்சோம் அப்படின்னா அதுல 1% ஆண்கள் தான் பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணுவாங்க. பெண்ணினுடைய மனதில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது எந்த பெண்ணின் மனதில் இடம் பிடிக்கணும்னு அவர்கள் ஆளை குறித்து நேரத்தை குறித்து விட்டார்களோ அவங்களுக்கு தினந்தோறும் உயர்ந்த பரிசுகளை அனுப்பி அந்த பெண் தானாகவே தன்னை தேடி வர வைக்கணும்னு அந்த பெண்ணுக்காகவே முழு மூச்சா இருப்பாங்க. அப்படி ஒரு பெண்ணுக்காகவே ஒரு பையன் எந்த நேரம் பார்த்தாலும் முயற்சி எடுத்துகிட்டே இருந்தால் அவனை பார்க்குற மற்றவங்க நினைப்பாங்க அவனை ஒரு பெண் பித்தன் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒரு பெண்ணோட நிறுத்திக்கிட்டா பரவாயில்ல, இன்னும் மாறி மாறி அடுத்தடுத்த பெண்கள் அப்படின்னு போகும்போது, அல்லது அந்த பெண் விரும்பலை அப்படின்னா மூர்கனா மாறி எப்படியாவது கட்டி போட்டாவது காதலிக்க வைக்கணுங்கிற அளவுக்கு, மிரட்டியாவது காதலிக்க வைக்கணுங்கிற அளவுக்கு போவாங்க. அதாவது அந்த பெண்ணை ரொம்ப சங்கடப்படுத்தியவர்னு நினைக்க மாட்டாங்க, ஆனால் ஒரு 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 கடுமையை காட்டுவாங்க, ஆசிட் அடிக்கிற அளவுக்கு போயிட மாட்டாங்க. அதாவது இங்க பாருங்க, ரிஷபராசி ஆண்கள் எல்லாருமே இப்படி நான் சொல்லலை, ரிஷபராசியில இருக்கிற ஆண்கள்ல 1% பேர் இப்படி இருக்காங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி ஆட்களை பல பேருக்கு பிடிக்காது, பல பேருக்கு பிடிக்காது. ரிஷபராசிக்காரர் பொருள் வாங்கினார்னா கடைகளில் போய் பழைய பொருளை வாங்கவே மாட்டார். ஆனால் பெண் விஷயத்துல திருமணமான பெண்ணா இருந்தா கூட இவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணுக்கிட்டையும் தன் விருப்பத்தை வெளியிட்டு அடுத்தவர் மனைவியாக இருந்தாலும் பிடித்திருந்தாலும் அந்த பெண்ணை கவர வேண்டும் என்று நினைப்பார். அதனால் உண்டாகக்கூடிய பின்விளைவுக்கு அஞ்ச மாட்டார், அரக்கத்தனமாக இருப்பார், அலட்டி கொள்ள மாட்டார். படையே எதிர்த்து வந்தாலும் உறுதியாக இருந்து பின்வாங்காமல் அந்த பெண்ணை எப்படி கவர்ந்து வர வேண்டுமோ அப்படி கவர்ந்து வந்து ராஜகுமாரி போல அந்த பெண்ணை வாழ வைக்க வேண்டும் என்று எண்ணி அதை பலர் சாதித்தும் காட்டுவார்கள். அந்த 1% இருக்கக்கூடிய பலர் ரிஷபராசிக்காரங்க இந்த அளவுக்கு இருக்கா? இது 1%. ரிஷப இப்ப இப்படி இருந்ததுன்னா பிடிக்காம தானே போகும். ரிஷபராசிக்கிட்ட எவ்வளவோ நல்ல குணங்கள் இருக்கு. அது ஏற்கனவே ரிஷபராசி இன்னும் பொது பலன்கள்ல பேசிட்டேன். நிறைய பேர் ரிஷபராசிக்கு எதிர்த்து எதிர்த்து பேசுனீங்க. அதுக்காக இந்த வீடியோ ரிஷபராசியில என்னென்ன குறைகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். ரிஷபராசியில இருக்கக்கூடிய சில ஆண்கள் தன் மனைவிய அன்பால், அதாவது பேச்சுவார்த்தையால் மன திருப்தி பண்ண முடியாது ரிஷபராசி ஆண்கள். இன்னும் சிலருக்கு ரிஷபராசி ஆண்களுக்கு கட்டில் இன்பம் தந்து தேக இன்பம் தந்து உடலால் மிகுந்த ஒரு இன்பத்துக்கு கொண்டு போக முடியாது சில ஆண்களால். இது ரிஷபராசி எல்லாருக்கும் பொருந்தாது, அனைத்து ரிஷபராசிக்கும் பொருந்தியது அப்படின்னு நான் சொல்லலை. இதை சில சில தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதனால எல்லா ரிஷபராசினரும் கெட்டவர்கள் கிடையாதுல்ல. சில ரிஷபராசி தான் வெறுப்புக்கு ஆளாவாங்க. பெண்களினுடைய அறிவாற்றலை கண்டு ரொம்ப ரசிப்பாங்க ரிஷப ராசி ஆண்கள். பெண்ணை மிகவும் மதிப்பாங்க. ஆனால் வெளிப்படையாக அதை சொல்லி அதிகமாக பாராட்ட மாட்டாங்க பெண்ணை. நெகட்டிவாக பேசுறது ரிஷபராசிக்காரங்களுக்கு பிடிக்காது. இது பொதுவாக ரிஷபராசிக்கு எல்லாருக்குமே பொருந்தும். அப்போ நெகட்டிவாக பேசுறது பிடிக்காதுன்னு அவர்கிட்ட போய் நீங்கள் நெகட்டிவாக பேசிகிட்டே இருந்தீங்கன்னா ஓ அந்த பக்கம் அப்படின்னு விரட்டி விடுவார். அப்போ சண்டை முதல் வரத்தான் செய்யும். எப்பயுமே நல்லதையே பேசணும்னு விரும்புவார். அந்த கொலை, கொல்லை, களவு போகிறது, புறம் பேசுறது, இந்த கிசு கிசு பேசுறது, இதிலெல்லாம் பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டார். ரிஷபராசி ஆண் வந்து அதில் பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டார். ரிஷபராசி ஆணுக்கு வந்து நிலராசி பெண்களோ நீர் ராசி பெண்களோ பொருத்தமாக இருப்பாங்க. நெருப்பு ராசி பெண்களோ காற்று ராசி சேர்ந்த பெண்களோ அவங்களுக்கு பொருந்துவது இல்லை. அவர் வந்து நல்லா நேசிப்பார். அதான் பெண்ணை நல்லா நேசிப்பார், நல்லா நேசிப்பார். தான் எந்த பெண்ணை நேசிக்கிறாரோ அந்த பெண்ணோட டைவர்ஸோ பிரேக்கப்போ ஆணுச்சுன்னா அவர் வாழ்க்கையில நிகழவே கூடாத ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் நொடிஞ்சே போயிடுவார், ஒடிஞ்சே போயிடுவார், அவர் ரொம்ப கவலைக்குள்ள போயிடுவார். அவர் வாழ்க்கையில் அப்படி ஒரு டைவர்ஸ் நடக்கவே கூடாது, அப்படி நடந்துருச்சுன்னா அவர் படக்கூடிய வேதனை இருக்க வேதனை, அவர் வேதனையிலேந்து வரக்கூடிய கண்ணீரில் கல்லும் கூட கரைந்து போகும். அப்படி கவலையாயிருப்பாரு தனக்கு பிரியமான அந்த பெண்ணை பிரிந்தால். ஆனா சோகம் பாருங்க, ரிஷபராசிக்கு நிறைய டைவர்ஸ் ஆகுது. ரிஷபராசி ஆண்களுக்கு நிறைய டைவர்ஸ் ஆகுது. பிரியமாகவும் இருப்பார். ரிஷபராசி வந்து ஒரு பக்கம் பெண் பித்தாவும் இருக்குன்னு சொன்னோம், இன்னொரு பக்கம் ஆண்மையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னோம், இன்னொரு பக்கம் அன்புல பிரச்சனை இருக்குன்னு சொன்னோம். இன்னொரு பிரிவினர் ரிஷபராசினர் அன்பை அள்ளி கொட்டி மனைவியை குடும்பத்தை பாராட்டுவார்கள். அப்படி இருக்கும்போது அந்த மனைவி விட்டு விட்டு போனால், டைவர்ஸ் ஆனால், பிரேக்கப் ஆனால் அவர் அவ்வளோ துன்பத்துக்கு ஆளாவார். இப்போ ரிஷபராசிக்காரரை பிடிக்காம போகிறதுக்கு இன்னும் சில காரணங்கள் இருக்கு. ரிஷபராசிக்காரர்கிட்ட வேலை பார்க்குறவங்க, ரிஷபராசிக்காரருடைய மனைவி, ரிஷபராசிக்காரருடைய நண்பர்கள், ரிஷபராசிக்காரருடைய பிள்ளைகள், இவங்க எல்லாருக்கிட்டேருந்தும் இந்த ரிஷபராசிக்காரர் சில விஷயங்கள் எதிர்பார்ப்பார். அதில் எதிர்பார்க்கறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா, ரிஷபராசிக்காரர் உங்கள் கூட இருக்காருன்னா அவரோட சேர்ந்து ஒரு பொது இடத்துக்கு போறீங்க அப்படின்னா அரட்டை அடிக்கிறது அவருக்கு பிடிக்காது, சத்தமாக பேசியிருக்கிறது அவருக்கு பிடிக்காது, கேலி செஞ்சு பரிகாசம் செஞ்சு பேசி சிரிக்கிறது அதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. அவர் அங்கே இருக்கிறாருன்னா, ஒரு ரிஷபராசிக்காரர், ரிஷபராசி ஆணுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பெண்ணுக்கு சொல்லலை, ரிஷபராசி ஆண் ஒரு இடத்துல இருக்காருன்னா அங்கே அமைதி இருக்கணும், மிகுந்த மரியாதையோடு எல்லாரும் நடந்துக்கணும். அவர் இருக்கிறாருங்கிற இருப்பை மதித்து எல்லோரும் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி கேலியும் கிண்டலுமாக நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அடுத்த முறை இது போல இடத்துக்கு உங்களை அழைச்சிக்கிட்டு போக மாட்டாரு அந்த ரிஷபராசிக்காரர்.
நீங்கள் தனியாக போகிறேன், இல்லை நீங்கள் வர வேண்டாங்க நான் போய்க்கிறேங்க அந்த இடத்துக்கு அப்படின்னு ரிஷபராசிக்காரரை நீங்கள் வீட்டில் ஒதுக்கி விட்டுட்டு நீங்கள் ஏதாவது பொது இடத்துக்கு போறீங்கன்னு கிளம்புனாலும் உங்களை போகவும் விட மாட்டார். அப்போ சண்டை வரும், ஏன் என்னைய போகிறதுக்கு அனுமதிக்கலைன்னு சண்டை வரும். சில நேரங்களில் ரிஷபராசிக்காரர் இருக்கும்போது நண்பர்களோ மனைவியோ அவருக்கு பிறந்த பிள்ளைகளோ அல்லது அவரிடம் வேலை பார்க்கிறவங்களோ பரிகாசம் செய்து ஒரு பொது இடத்திலே பேசிக் கொண்டிருந்தால் அதே இடத்தில் மூர்க்கராக மாறி கண்டிக்கவும் தயங்க மாட்டார். கோபம் வந்து விட்டால் இவரை போற மூர்க்கரை பார்க்கவே முடியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்களே, அதே மாதிரி அடித்து உதைக்கவும் தயங்க மாட்டார். அடிச்சு உதைச்சு இழுத்துக்கிட்டு கூட போயிடுவாரு பிள்ளைகளா இருந்தாக்க. பொது இடத்துல சும்மா தேவையில்லாம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா அதே பொது இடத்துல அவர் தன்னுடைய கோபத்தை காட்டிடுவார். இப்படி ஒரு கோபம் ஒரு ரிஷபராசிக்காரனுடைய வாழ்க்கையில ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ வரும். அந்த கோபத்தை வீட்டில் இருப்பவர்கள் நினைத்து பார்த்தாலே அஞ்சு நடுங்கும்படியான கோபமாக அது இருந்து போயிடும். அந்த கோபம் வாழ்க்கை முழுக்கவே போதும். அப்படி ஒரு கோபம். இதுவும் எல்லா ரிஷபராசிக்கும் கிடையாது, சில ரிஷபராசிக்கு தான். ரிஷபராசியில பிறந்தாலே இப்படி ஒரு குணம் இருக்கும். அப்படி இல்லை, அப்படி இல்லை. இதெல்லாம் நெகட்டிவ் சைடு சிலருக்கு சிலருக்கு தான் இருக்கும். பாசிட்டிவ் சைட்ஸ் எல்லாம் வந்து பொது பண்புகள், அது வேற. இது நெகட்டிவ் சைட்ஸு. ஏன் ரிஷபராசியை சிலருக்கு பிடிக்கலைங்கிறதுக்கு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கலைகள் மீது ஆர்வம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்தவர், மண் ராசி வேற இவர். நல்ல கலைகளில் ரசனை உண்டு இவருக்கு. ஆடல் பாடல்களை ரசிப்பார், நல்லா ரசிப்பார். ஆடல் பாடல் நல்லா இருந்தால் பணம் கொடுப்பார். இப்போ கரகாட்டம்லாம் ஆடும்போது 500 600ன்னு அந்த சட்டையில் குத்தி விடுவாங்க, டொனேஷன் கொடுப்பாங்க. மேடையில் பாடும்போது பாடல்களுக்கெல்லாம் பரிசு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறது ரிஷபராசி ஆண்கள் தான் நிறைய பண்ணுவாங்க. சுவையான உணவுகளை சாப்பிட்றது வர மாதிரி முடியாது. ஆடல் பாடல் கலைகள் எல்லாம் உட்காந்து நல்லா ரசிப்பார். வீர விளையாட்டுகள் எல்லாம் வந்து இவர் போய் விளையாடுவாரா? விளையாட மாட்டார். ஆனால் அவர் ரசிப்பார். உடலை வருந்துற காரியங்களை இவர் போய் செய்ய மாட்டார். அமைதியான மெலடியாக இருக்கக்கூடிய கர்நாடக சங்கீதங்கள் எல்லாம் பரதநாட்டியம் எல்லாம் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அலட்டாமல் உட்காந்து பார்ப்பார். இது 100% ரிஷபராசிக்காரங்க எல்லாரும் இப்படி இருக்க மாட்டாங்க. ரிஷபராசியில ஒரு பிரிவினர் இதில் ஆர்வமாக இருப்பாங்க. நல்ல ரசிகருங்க ரிஷபராசிக்காரர் ஆண். வாழ்க்கையை அணு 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 அணுவாக ரசிக்க பிறந்தவருங்க ரிஷபராசி ஆண். உணவை ரசிக்கணுமே, ஆட சாப்பிட்ற சாப்பாட்டில் கலர் கலராக வேணுங்க அவருக்கு. இப்போ ரிஷபராசியை பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கல? இப்போ கொஞ்சமாக சாப்பிட்ற அளவுக்கு அவரை பார்த்தா பிடிக்காது. அவருக்கு வறுமை இருக்கோ, பணக்காரராக இருக்கிறாரா, எப்படி இருக்கிறாரா, மொத்தம் உணவில் கலர் கலராக வேணும். மஞ்சள் நிறம் மாம்பழம் வேணும், ஆரஞ்சு கலரில் கமலா ஆரஞ்சு பழம் வேணும், செவ்வாழை வேணும், கேரட் வேணும், பீன்ஸ் வேணும், பீட்ரூட் வேணும், பாதாம் அல்வா வேணும், பொன்னிறத்தில் அப்படியே செவக்க வச்ச மெதுவடை வேணும், சக்கரை பொங்கல் வேணும், வெண்பொங்கல் வேணும் அப்படின்னு காஸ்ட்லியான சுவையான காஸ்ட்லியான உணவை கேட்பாரு, சுவையான உணவை கேட்பாரு, நல்ல ரிச்சான உணவுகளை விரும்புவார். அந்த உணவுகள் கலாரசனையோடு அழகாக இவருக்கு பரிமாறப்பட வேண்டும்.
பரிமாறுறதே ரசனையாக பரிமாறணும். ஒன்றுக்கு பின் ஒன்று, அடுத்ததுக்கு அடுத்தது அடுத்ததாக வழங்கப்படணும். எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்து மொத்தமாகவும் கொட்டக்கூடாது டேபிளில். இவர் சாப்பிடும்போது கடக்கு முடக்குன்னு ரொம்ப பல்லால் கடிச்சு உடச்சி கடினமான பொருட்கள் அப்படிலாம் சாப்பிட மாட்டார். தொட்டு எடுக்கிறதுக்கே மெதுவாக சாஃப்டாக இருக்கணும். அப்படியே நாக்கில் பட்ட உடனே சுவை தெரியணும். அப்படியே கரைஞ்சு மெல்ல ரசித்து ருசிச்சு மென்று சாப்பிடுவாரு பாருங்க. லபக்கு லபக்கு லபக்குல அப்படிலாம் முழுங்க மாட்டார். அப்படியே ரசிச்சு ரசனையாக சாப்பிடுவார். மேசராசி ஏற்கனவே உங்களுக்கு பார்த்தாச்சு ஆண்கள் எப்படி இருப்பாங்கன்னு. இது ரிஷபராசி. ரிஷப ராசி ஆண்கள் இப்படி சாப்பிடுவாங்க, நல்லா ரசித்து சாப்பிடுவாங்க. இப்படி ரசித்து சாப்பிடும்போது அப்போ கொஞ்சமாக வருமானம் பண்ணுற ஒரு ரிஷப ராசி ஆண் இப்படி சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்பா காசே குறவாக இருக்குது இப்படிலாம் சாப்பிடணுமா அப்படின்னு அவனுக்கு காசு கொஞ்சமாக இருந்தாலும் அவன் என்ன தீனி திம்பான் தெரியுமா ஐயா அப்படிம்பாங்க. நான் சம்பாதிக்கிறேன், நான் திங்கிறேன், உனக்கு என்னடா அப்படின்ட்டு போவார். அவர் பிரச்சனை வரத்தானே செய்யும். இந்த பழைய குழம்பு பழைய சோறு எப்பயாவது சாப்பிடுவார், எப்பயாவது சாப்பிடுவார். ஆனால் அது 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 பெருசாக விரும்ப மாட்டார். சுண்டை வச்ச குழம்பு பழைய குழம்பு அதெல்லாம் சாப்பிட மாட்டார். புதுசாக சமைச்ச உணவு தான் சாப்பிடுவார் தலைவர். எப்பயுமே மதிய சாப்பாடு ஃபுல் மீல்ஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், வேணும். சாம்பார், வத்த குழம்பு, மோர் குழம்பு, ரசம், மோர், அப்பளம், வடகம், வத்தல் எல்லாம் கேட்டு வாங்கி ரசித்து வளைச்சு சுழட்டி உள்ளே விட்டுட்டு தான் மனுஷன் எந்திரிப்பார். வீட்டில் சாப்பிடும்போது கூட ரெண்டு குழம்பு இருக்கணும். வெறும் சாம்பார் மட்டும் வைக்கக்கூடாது, ரசம் வைக்கணும், இல்லை ஒரு புளிக்குழம்பு வைக்கணும், துணக்குழம்பு ஏதாவது ஒன்று வைக்கணும். ஒரு குழம்புல இருக்க மாட்டார், ரெண்டு குழம்பு கேட்பார், ரெண்டு காய் கேட்பார். ரெண்டு காய் நீங்கள் வச்சாலும் வத்தலும் வடகமும் அப்பளமும் எங்கன்னு கேட்பார். உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தலை போகிற விஷயமா இருந்தாலும் எந்திரிச்சு வர மாட்டார். இலையில எதையும் மிச்சம் வைக்காம கடைசி கைப்பிடி உணவு வரைக்கும் உக்காந்து ரசிச்சு சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார். உண்ட பிறகு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்கு வேற விரும்புவார். இதையெல்லாம் உட்காந்து அந்த குடும்பத்தில் உள்ள ஆளுங்க பார்த்தா, அப்போ ஒரு குடும்பத்தில் 4 பேர் 5 பேர் இருப்பீங்க. ஒரு ரிஷபராசிக்காரர் இப்படி வளைச்சு சுழட்டி அடிச்சு சாப்பிட்டாருன்னா ஏன்டா சாப்பிட பல நேரம் ஆகுதுன்ட்டு அப்புறம் ஒரு குரூப்பு கிளம்பி திட்டுவீங்க. உனக்கு வடிச்சு போட்டே எனக்கு இப்படி ஆகுதே அப்படின்ட்டு தாயோ தாப்பனோ யாரோ ஒருத்தர் திட்ட போறீங்க. பொண்டாட்டி சமைக்க தெரியாத பொண்டாட்டியா வந்துட்டாக்க அவர் ருசியாக சாப்பிட்றவரா வச்சா உனக்கும் சமைக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை அவர் திட்ட ஆரம்பிச்சிருவாரு. இப்படித்தான் சண்டை சண்டை வம்பு. உடனே போனப்பட்டு என்னையா பிள்ளைய பற்றிங்க, எனக்கு பொண்டாட்டியும் கல்யாணம் பண்ணி வச்சிங்க சோறாக்க தெரியல அப்படின்னு அங்கே போன போட்டு திட்டுவார். நான் இப்போ கல்யாணம் பண்ணி ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு போன போட்டு திட்டுவார். இவர் இப்போ சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாரா, லைட்டாக ஸ்லீப்பிங் போடுவாரா. ஸ்லீப்பிங்கில் போய் நீங்கள் தூக்கத்தை எழுப்பி விட்டீங்கன்னா, ஓய்வை நீங்கள் வந்து இடையில கிளப்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேறு பிரச்சனை.
இவர் வந்து அந்த மத்தியானம் சாப்பிட்டோன்னு லைட்டாக தூங்கணுமா, அதனாலேயே ரிஷபராசிக்காரங்க வேலைக்கு போகிறத விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சொந்தமாக தொழில் செய்கிறத விரும்புவாங்க. வெளியில் யாராவது உணவகத்துக்கு சாப்பிட்றதுக்கு குரூப்பாக கூப்பிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசிக்காரங்க தான் அந்த மெனு கார்டை வாங்கி ஆர்டர் பண்ணணும். யாராவது முந்திக்கிட்டு ஆர்டர் பண்ணாங்கன்னா ஒரு முறை முறைப்பாங்க, உனக்கெல்லாம் என்ன தெரியும் ஆர்டர் பண்ணுறதுக்கு, நான் ஆர்டர் பண்ணுறேங்கிற மாதிரி அப்படிதான் சொல்லுவாங்க. முட்டாள்தனமாக என்ன அவசரப்பட்டு நீ என்ன மோசமான உணவை ஆர்டர் செய்கிற, என்ன என்ன மெனு கார்டு நான் கொடுக்குறேன் ஆர்டரு, நான் சொல்கிறதான் நீங்கள்லாம் சாப்பிடணுன்றவார். மற்றவங்க ஆர்டர் பண்ணுறது ரிஷபராசிக்கு பிடிக்காது. ஹெவி ஃபுட்டு தான் இவரோட சாய்ஸ், ஹெவி ஃபுட்டு. இப்போ மற்றவங்களுக்கு எப்படி பிடிக்கும்? இப்போ ரிஷபராசி அவர் என்ஜாய் பண்ணுறாரு, அவர் நல்லா வாழ்றாரு, நல்லா சாப்பிட்றாரு, நல்லா இனிமையாக இருக்காரு, அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஹாப்பி. ஆனால் இதனால மற்றவங்க என்ன செய்கிறாங்க? துன்பப்படுகிறார்கள். நம்ம நடந்து போகிறோம், நல்லா இருக்கு, புல் தரையில் போகும்போது புல்லை மிதித்து புல் முளைக்க விடாமல் ஒரு பாதையை உருவாக்கிடுறோமே, அப்போ புல்லுக்கு பாதிப்பு தானே. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர் அவர் சிறப்பாக தான் இருப்பார், அவர் கூட இருக்கிறவங்களுக்கு இதனால சிரமங்கள் உண்டு. இப்போ இந்த சாப்பாட்டு விஷயமும் எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்கும் பொருந்தாது, சில ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டுமே பொருந்தும். உணவாலும் ரிஷபராசிக்காரர்களை பலருக்கு பிடிப்பதில்லை. இது எல்லாமே ரிஷபராசி ஆண்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரிஷபராசி பெண்களுக்கு தனி கதை, அது தனி. சாயந்தரம் 6 மணிக்கு வீடியோ வெளியாக்குறேன். மார்ச் 1லேருந்து மார்ச் 8 உங்கள் மொத்த கர்மாவையும் கிளியர் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி தர்றேன். ஆன்லைனில் பயிற்சி இருக்குது, கலந்துக்கங்க. கட்டண பயிற்சி, மிக சிறப்பான பயிற்சி. ரிஷபராசிக்காரங்க தொழிலில் நேர்மையாக இருப்பாங்க. சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்பை சுமக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுவாங்க. அந்த ரொம்ப ஒரு ஃபேமிலி மேலேயும் மரியாதை இருக்கும். சின்ன அளவில் தொழில் ஆரம்பித்தாலும் நேர்மையாக தொழில் செய்வார். பணத்துக்காக தரத்தை குறைச்சிட மாட்டார், தரத்தை குறைச்சிட மாட்டார். ரிஷபராசிக்காரர் பையனாக இருந்தால் அவர் போக்குக்கு அவரை விட்டுட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. அவர் போக்குக்கு விடாமல் அவரை தடுத்தீங்கன்னா தாய் தகப்பனை மதிக்க மாட்டார், தூக்கி எறிஞ்சிருவார். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணலாம், சிவில் இன்ஜினியரிங் பண்ணலாம், நகைக்கடை பண்ணலாம், அடகு கடை பண்ணலாம், ஜவுளி கடை பண்ணலாம், ஷேர் புரோக்கிங் பண்ணலாம், ஃபைனான்ஸ் பண்ணலாம். இது மாதிரியான தொழில்கள்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உணவு சம்பந்தமான தொழில், அப்புறம் கமிஷன் ஏஜெண்டாக இருக்கிறது, இது மாதிரிலாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான தொழில். நவரத்தின பொருட்கள்லாம் வாங்கி வியாபாரம் பண்ணலாம், அதெல்லாம் ரொம்ப நல்லது. மார்க்கெட்டிங் பண்ணுறது, சேல்ஸ் ரெப் பண்ணுறது, அலைச்சல் உள்ள வேலைகள் இவங்க பண்ண மாட்டாங்க. அந்த வேலையெல்லாம் இவங்க பண்ண மாட்டாங்க. நீங்கள் மார்க்கெட்டிங் போ, சேல்ஸ் ரெப்பாக போ, ஒவ்வொரு ஒரு இடத்தையும் ஏறி இறங்கி பேசு, அப்படியெல்லாம் நீங்கள் அவரை வேலைக்கு அனுப்ப வச்சிங்கன்னா அப்போ ரிஷபராசிக்கும் உங்களுக்கும் முட்டலும் மோதலும் இருக்கத்தான் செய்யும். அவர் அப்படி அழுக்குப்படாமல் வேலை பார்க்கணும் பாரு ரிஷபராசிக்காரர். நீங்கள் அவரை போய் அழுக்குப்படுற வேலையும் அலையிற வேலையும் கொடுத்தீங்கன்னா அப்புறம் டென்ஷன் தான் மிஞ்சும். அதனால தான் ஒத்து போகிறது இல்லை.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவரோட பணம் அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ, எப்பயாவது யாரோட பணமாவது ஏதாவது பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவர்கிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்களுடைய பணமாவது அவர் வாங்கி வச்சிருப்பார், பணம் அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்தை எண்ணிக்கிட்டே இருப்பார் அவர். பணத்தை உட்கார்ந்த இடத்துல இருந்தே நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலைத்தான் அவர் தேர்ந்தெடுப்பார். அவர் உட்கார்ற அளவுக்கு சோஃபாவே செய்வார். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10% ரிஷபராசிக்காரர்கள், 10 ரிஷபராசிக்காரர்கள் உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கிறதில்ல. உட்கார்றதுக்குன்னே சோஃபா அவங்களுக்குன்னு டிசைன் பண்ணி சோஃபாவை செய்து போட்டு அதில் சொகுசாக உட்காந்துக்குவாங்க. அந்த சோஃபாவில் உட்காந்தே வேலை செஞ்சு அதன் மூலமாக பணம் பார்ப்பார்கள். மெல்ல மெல்ல தொழிலிலே முன்னேறி வருவார்கள். அவர்களுடைய வளர்ச்சி ஸ்டெடியாக இருக்கும். ரிஷபராசினர் தன்னுடைய வாழ்க்கையில மேடு பள்ளங்கள் அப்படிங்கிறது இருக்குமான்னா இருக்காது. ஏன்னா மெல்ல மெல்ல அவங்க முன்னேறி போய் கொண்டே இருப்பார்கள். எதற்கும் பதட்டப்பட மாட்டார்கள். நிதானமாக யோசித்து செயல்பட்டு வெற்றி காண்பார்கள். உட்கார்ந்த இடத்துல ஜெயிக்கிறாள். மீதி 90% எப்படியோ ஒரு 10% ஆட்கள் உட்காந்தே இருப்பாங்க. அதுவும் சூப்பர் சோஃபால உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி சோஃபா செஞ்சு உட்காந்துருக்கிறவங்க யாரும் இருந்தாங்கன்னா நம்ம யூடியூப்ல கமெண்ட் பண்ணுங்க. ரிஷபராசிக்காரங்க யாரையும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்றது அப்படியே உண்மைங்க. நல்ல அவர் உட்கார்ற அளவுக்கு நல்ல வசதியான ஒரு இருக்கை தயார் பண்ணிடுவாருங்க அவரு. சூப்பர் மனுஷங்க. அது சில பேருக்கு பிடிக்காது. என்ன அப்படி உட்காந்துருக்கேன், சொகுசா உட்காந்துக்கிட்டா காசு வந்துருமா அப்படி, அதுக்கும் திட்டுவாங்க, அதுக்கும் திட்டுவாங்க. ஒரு ரிஷபராசிக்காரர் அவரோட வீட்டுக்கு தேவையான பொருளை தானே செலக்ட் பண்ணி வாங்குவார். ஒரு ஆண் வந்து அப்படிதான் இருப்பார். அவர் வாங்கும்போது சிறப்பான பொருளை தேடி தேடி வாங்குவார். ரொம்ப மலிவான பொருளெல்லாம் வாங்க மாட்டார், ரொம்ப பழைய பொருளை வாங்க மாட்டார். மார்க்கெட்டில் அறிமுகமான புதிய வரவுகளை முதலில் வாங்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி தான். அதுக்கும் குறை சொல்லுவாங்கல்ல, என்ன இதெல்லாம் புதுசாக வாங்குற, அதுக்கு என்ன டூல்ஸ் இருக்குமா, அதுக்கு கெட்டு போனால் எப்படி சரி பண்ணுறதுக்கான மெக்கானிக் ஷாப்லாம் இருக்கான்னு பார்த்தியா, புதுசாக கார் வந்தோன்னு வாங்கிட்டேன், புதுசாக டிவி வந்தோன்னு வாங்கிட்டேன், சர்வீஸ் சென்டர் இருக்கான்னு பார்த்தியா, புதுசாக ஃபோன் வந்தோன்னு வாங்கிட்டேன், சர்வீஸ் சென்டர் இருக்கான்னு பார்த்தியா, இப்போல்லாம் விமர்சனங்கள் வரும். தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் நல்ல ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார் ஒரு ரிஷபராசி ஆண். இவர் ஒரு பொருளை அவர் வாங்கி அந்த பொருளை அவர் வீட்டில் வச்சு வீட்டுக்கு வர்றவங்க, இந்த பொருளை எங்கே வாங்கினீங்க, இவ்வளோ அழகாக இருக்கே, இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு எல்லாரும் வந்து சொல்லணும். இது விலை அதிகமாக இருக்குமே அப்படின்னு மற்றவங்க வந்து பாராட்டணும் அப்படிங்கிறது இவருடைய விருப்பம். நீங்கள் பாராட்டணும்னு வச்சுக்கோங்க, இவர் கவலையாயிருவார் ரிஷபராசி. நீங்கள் பாராட்டணும், பாராட்டம் போக முடியாது. பாராட்டுற மாதிரியான ஒரு பொருளை தானே அவர் வாங்கி வச்சிருப்பாரு ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு அதே நேரத்தில் அன்பும் அரவணைப்பும் உண்டு. ரிஷபராசிக்காரர் தந்தையாக இருந்தால் அவருக்கு பிறந்த பிள்ளைகள் பாக்கியவான்கள். தன் குடும்பத்தை, தன் பிள்ளைகளை அவ்வளோ அரவணைப்பார், அவ்வளோ அரவணைப்பார், அன்பு காட்டுவார். எது நடந்தாலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு தன்னம்பிக்கையோட பிள்ளைகளுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார். ரிஷபராசிக்காரரை பாசத்தில் வெல்றதுக்கு, பிள்ளை பாசத்தில் வெல்றதுக்கு ஆளே கிடையாது. கண்டிப்பா இருப்பாரா? அதுதான் ஓவர் அக்கறை இருக்கும், அதுதான் பிரச்சனையாகும். மற்றபடி நல்ல மனுஷன். தன் பிள்ளைகளுக்குன்னு தடம் அமைத்து கொடுத்து அதில் அழைச்சிக்கிட்டு போவார். நல்ல இடத்துல பிள்ளைகளை அமர்த்த வேண்டும் என்று இவர் முடிவெடுப்பார். மிகுந்த ஆர்வம் காட்டி கடுமையான தகவல்களை சேகரித்து சேகரித்து பிள்ளைகளுக்கு கொடுப்பார். அவங்களுடைய படிப்பு, தொழில் எல்லாத்தையும் முடிவு செஞ்சு எல்லாத்துலையும் செட்டில் பண்ணுவார் இவர். பிள்ளைகளுக்கு வேலையே இல்லை, தொழிலெல்லாம் எல்லாம் அமைச்சு கொடுத்து இவரே செட்டில் பண்ணி முதலாளியாக உட்கார வச்சுருவார். இவர் கைப்பிடிச்சு குழந்தைய இறுதி வரைக்கும் அழைச்சிட்டு போய் பெரிய மனுஷனாக்கி விட்டுருவார். எந்த குறவும் இருக்காது, எந்த குறவும் இருக்காது, அப்படி பாதுகாப்பார். இவருடைய அதிகாரம் வந்து அந்த பிள்ளைகளால் ஏற்றுக்க முடியாது. இதுதான் எல்லாமே செய்வார். இவர் வந்து அதிகாரமாக பண்ணுவார். நம்ம பிள்ளைக்கு நம்ம தான் செய்யணும்னு அதை பிள்ளை ஏற்றுக்காது, உதறி விட்டுரும். அப்பா பாப்பா நீ சொன்னா கேட்க மாட்டப்பா அப்படின்ற ஒரே வார்த்தையில் நொறுங்கிடுவான் மனுஷன். பாவம். கேட்குற பிள்ளைய அமைஞ்சா ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரருக்கு உண்மையிலேயே பிள்ளைய அமைஞ்சா ரொம்ப நல்லது. அதுவும் கேட்குற பிள்ளைய அமைஞ்சா ரொம்ப நல்லது. அதாவது அப்பா பேச்சு கேட்குற பிள்ளையா இருந்தால் ரொம்ப நல்லது. எல்லாமே அவரே செஞ்சு கொடுத்துருவார். ஆனால் பெரும்பாலும் அப்படி நடக்கிறது இல்லை, பிள்ளைங்க ஏற்றுக்கிறது இல்லை. இதுவும் ரிஷபராசிக்காரர்களை குறை சொல்றதுக்காக ஒரு காரணம். ரிஷபராசிக்காரருக்கு தேசபக்தி இருக்கும், தாய்மொழி பற்று இருக்கும், தன் மாவட்டம்னு அதில் ஒரு பற்று இருக்கும், தன் மக்கள் தன் இனத்தார் அப்படின்னு ஒரு பற்று இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு பற்று இருக்கும். ஜாதி சங்கங்களுக்குள்ளெல்லாம் ஒரு பற்று வச்சிருப்பாங்க. நாட்டினுடைய மேன்மைக்காக, தன்னுடைய இனத்தினுடைய மேன்மைக்காகலாம் செயல்படுவாங்க. கோயில் கட்டுவாங்க, விழாக்கள் நடத்துவாங்க, அதிலெல்லாம் ஆர்வமாக செயல்படுவாங்க. தன் இனக்குல பெருமைகளுக்காக நூல் வெளியிடணுமா, ஒரு புத்தகம் வெளியிடணுமா, வெளியிடுவாங்க. அதுலெல்லாம் அவங்களுக்கு மகிழ்ச்சி, அதெல்லாம் மகிழ்ச்சி. இப்போ கோயில் கட்டும்போது 4 பேர் திட்டுவாங்க, வேண்டாம் காசுட்டுன்னு கட்டுறான். புத்தகம் வெளியிடும்போது பாருங்க இனவெறி பிடிச்சி புத்தகம் வெளியிடுறான் பாரு, இப்படி சில பேர் திட்டுவாங்க. யாருக்காவது பாராட்டெல்லாம் நடத்துவார், காக்கா பிடிக்கிறதுக்கு பாராட்டெல்லாம் நடத்துறான், இப்படி திட்டுவாங்க. இப்போ ரிஷபராசி பாருங்க, செய்யறது பூரா நல்லதுதான் பண்றாரு, ஆனால் அவரை திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர் எதையும் சுற்றி வளைச்சி பேச மாட்டார், நாசுக்கா எடுத்து சொல்ல மாட்டார், வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி மெதுவாக பேச மாட்டார். அப்புறம் எப்படி பேசுவார்? இதயத்தில் ஊசி இறக்குற மாதிரி சுருக்குன்னு இறக்கிடுவார். அவர் வார்த்தைகள் குத்தும். அமைதியாக ஓரிரு வார்த்தையில பேசி முடிக்க வேண்டியதை சில நேரம் குதர்க்கமாக பேசிவிட்டு விட்டுருவார். இவர் ஏதாவது கேள்வி கேட்டார்னா, ரிஷபராசிக்காரர், ரிசப ராசி ஆண் ஏதாவது கேள்வி கேட்டார்னா எதில் இருக்கிறவன் நாக்க பிடிங்கிட்டு சாக வேண்டியது, அந்த அளவுக்கு கேள்வி கேட்பாரு. அவர் கேட்குற கேள்வி ஒரு ஒரு கேள்வி அப்படி இருக்காது, கேள்விக்கு பதிலே இருக்காது, அப்படி ஒரு கேள்வியாக கேட்பார்.
அடுத்த நிமிஷமே அதை மறந்துட்டு சூதுவாது இல்லாத மனுஷனாக மாறிடுவார். யாரையும் கெடுக்கும் நோக்கம் அவருக்கு கிடையாது. எல்லாமே டைரக்ட் டீலிங் தான். மனசை வந்து டக்கு டக்குன்னு பேசி விட்டுருவார். கொஞ்சம் வார்த்தைகளை அழுத்தம் திருத்தமாக போட்டு பேசிடுவார். இவருக்கு எப்பயுமே ஒரு அதிகார குணம் இருக்குமா, அந்த அதிகார குணத்தினாலேயே டக்குன்னு அப்படியே ஆள் மாறிடுவார். அதாவது என்ன சொல்றது, அந்நியன் மாதிரி அப்படியும் மாறுவார், இப்படியும் மாறுவார், இப்படியும் மாறுவார். அப்போ ஒருத்தரை பார்த்து ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டார் அப்படின்னா ரிஷபராசிக்காரர் கோபத்தில் அதை ரிஷபராசிக்காரர் மறந்துடுவார். ஆனால் கேள்விக்கு உட்பட்டவர், மன பாதிக்கப்பட்டவர், அப்புறம் அவர் அப்புறம் ரிஷபராசி போய் பெருமையாக சொல்லுவார். ரிஷபராசிட்டு இன்னொரு குணம் இருக்குது, ஜெயிக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போ ஒரு கட்சியில் இருக்காங்க, கட்சி தோற்று போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் இவர் எம்எல்ஏ ஆகிட்டார், கட்சி முதலமைச்சர் ஆகலைன்னா எதிர்பார்ட்டிக்கு உடனே என்ன பண்ணிடுவார், தாவிடுவார், அவ்வளோதான். ஆமாம், இவர் இருக்கிற இடத்துல செல்வாக்கு, பணம், பேரு, புகழ் எல்லாம் இருக்கணும். தன்னை சேர்ந்தவங்க தன்னால் பலருக்கு பலன் இருக்கணும், அவங்களாலையும் இவருக்கு பலன் இருக்கணும். பலன் இல்லாத இடத்துல, லாபம் இல்லாத இடத்துல இவர் இருக்க மாட்டார். லாபம் வேணும் இவருக்கு. சில ரிஷபராசிக்காரர்கள் இரட்டை நாக்கு மனிதர்கள். ஒரு ரிஷபராசிக்காரர் அரசியல் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஆளுங்கட்சிக்கு உடனே தவிடுவார். அவரை இரட்டை நாக்கு மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு டேர்ன் பண்ணிடுவார். தேவைன்னா ஆதரிப்பார், தேவையில்லைன்னா எதிர்ப்பார். இரண்டாம் நபராக இருந்து கொண்டு ஒத்து ஊதுவது இவருக்கு பிடிக்காது. இவர் தனிச்சு லாபம் அடையணும். லாபம், பணம், செல்வாக்கு, அதிகாரம் எங்க இருக்கோ அங்க போய் இவர் இருப்பார். தனக்கும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் பலன் தரக்கூடிய முடிவுகளைத்தான் இவர் எப்போதுமே எடுப்பார். ரிஷபராசிக்காரர்களுக்கு துவக்க நிலைகளிலே இறைவன் மேல, கடவுள் மேல நம்பிக்கை இருக்காது. போக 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 நம்பிக்கை உண்டாகும். ஒரு 40 வயதுக்கு மேல மிகுந்த பற்று உண்டாகும் இறைவன் மேல. ஆரம்ப காலங்களில் நம்ம உழைப்பால தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு நம்புவார். அதிர்ஷ்டம், சகுனம், சென்டிமெண்ட் இதுல எல்லாம் கொஞ்சம் அப்பப்ப நம்பிக்கை இருக்கும். மொத்தத்தில் இவர் ஒரு கோயில் காலம் மாதிரி, குடும்பத்துக்கே குபேரன். யாரு? ரிஷபராசிக்காரர். ரிஷபராசி ஆண், குடும்பத்துக்கே குபேரன். நல்ல மனுஷன்தான். அங்கங்க சின்ன சின்னதா ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கு. சில ரிஷபராசிக்காரங்கள்ட்ட மட்டும் கடுமையான பிரச்சனை இருக்கு. மற்றபடி ரிஷபராசிக்காரங்களை ஓவரால் பொதுவாக பார்க்கும்போது நல்லவங்க தான். ரிஷபராசி சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி. சுக்கிரன் வந்து அசுர குரு, அது அழகு கலைகளுக்கு அதிபதி. எதிர்பாலினத்தவரை ஈர்க்கும். அதான் ரிஷபராசி ஆண்களுக்கு எதிர்பாலினத்தினுடைய ஈர்ப்பு இருக்கு. நகைக்கடை, ஜவுளி கடை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, சொகுசு வாகனங்கள் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. ரிஷபராசி நிலத்தின் ராசி வேற. இவங்க பொறுமையா இருந்தா அதுல பூமாதேவிக்கு மேல பொறுமையா இருப்பாங்க. சீருனா அது வேற லெவலுக்கு சீருவாங்க.
பொறுமையில் பூமாதேவியும் மிஞ்ச முடியும். சிலர் அழுத்தக்காரர்கள், சிலர் மாற்றத்தை விரும்பாதவர்கள், சிலர் உலக இன்பங்களிலே விருப்பமுடையவர்கள் ரிஷபராசியில, சிலர் உணவிலே விருப்பமுடையவர்கள், சிலர் உடையிலே விருப்பமுடையவர்கள், சிலர் தூக்கத்திலே விருப்பமுடையவர்கள், சிலர் ஓய்விலே விருப்பமுடையவர்கள். ஆளாளுக்கு ஒன்று ஒன்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? அப்போ ஒரு ரிஷபராசிக்காரர் தூங்கிக்கிட்டே இருக்காருன்னா அப்போ அதை வீட்டில் சண்டை வரும் தானே. ஒரு ரிஷபராசிக்காரர் காலைல ஒரு ட்ரெஸ் சாயந்தரம் ஒரு ட்ரெஸ்ன்னு மாற்றினார் அப்படின்னா துவச்சு போடுற வீட்டில் இருக்கிறவங்க அப்புறம் அதை திட்ட தானே செய்வாங்க. நேர நேரத்துக்கு வகை வகையாக உணவு கேட்டாக்கா உணவை சமைச்சா அதில் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சமாகும், எவ்வளோ உணவுகள் மிச்சமாகுதுன்னு அப்புறம் அதுக்கு சண்டை வரத்தானே செய்யும். இதுதான் காரணம். சில ரிஷபராசிக்காரர்கள் யதார்த்தவாதிகள். அப்படி இருந்துட்டாங்கன்னா அந்த யதார்த்தவாதியை யாரும் குறை சொல்ல போகிறதே இல்லை. சில பேர் லட்சியவாதிகள், சில பேருக்கு லட்சியங்கள் கிடையாது. அப்புறம் சுவைக்கு அடிமை, சுகத்துக்கும் அடிமை. சில பேர் அன்பானவர்கள், சில பேர் அன்பை அதிக அளவில் வெளிப்படுத்த தெரியாதவர்கள். அன்பு உள்ள இருக்கும், வெளிப்படுத்த தெரியாது, அவங்களுக்கு தான் டைவர்ஸ் ஆகிறது. 1% தன்னலம் மிகுந்தவர்கள். மேக்சிமமாக பொதுவாக குடும்பத்தை விரும்புவார்கள். எல்லா ரிஷபராசிக்காரருமே குடும்பத்தை நேசிப்பாங்க, குடும்பத்தை விரும்புவார்கள், குடும்பத்தோடு இருப்பாங்க. வம்பு சண்டை எவ்வளவு இருந்தாலுமே குடும்பத்தை விட்டுற மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க, குடும்பத்தோடு இருக்கும்னு நினைப்பாங்க. கோர்ட்டுக்கே டைவர்ஸுக்கே போனாலுமே கூட அந்த டைவர்ஸ் அவ்வளோ ஈஸியாக வாங்க விட மாட்டாங்க. ஃபேமிலி லவ்வர்ஸ்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரங்களை. 40 வயசுக்கு பிறகு இறை தத்துவத்துக்கு போயிடுவாங்க. இதுதான் காரணம் ரிஷபராசியை சிலருக்கு பிடிக்காம போகிறதுக்கான காரணம். ரிஷபராசி ஆண்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன். ரிஷபராசி பெண்களுக்கு இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு வீடியோ வெளியாக்குறேன். நேற்று மேசராசி ஆண்கள், மேசராசி பெண்கள் 2 வீடியோ வெளியாக்குனேன். இன்னைக்கு ரிஷபராசி, நாளைக்கு மிதுன ராசி. மிதுன ராசி ஆண்கள் அப்புறம் பெண்கள் அப்படின்னு 2 வீடியோ நாளைக்கு வெளியாகும். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஒரு ராசிக்கு 2 2 வீடியோவாக நான் வெளியாக்கிடுறேன். ஆண் பெண்ணுன்னு பிரித்து பிரிச்சே நான் பேசிடுறேன். வீடியோவினுடைய நீள அகலங்களை நேரத்தை பற்றி எதுவும் யோசிக்காதீங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் முழுமையாக சொல்லணும்னா அதுக்குன்னு சில குறிப்பிட்ட நேரம் தான் ஆகுது. ரிஷப ராசிக்காரங்களை யாரெல்லாம் தப்பாக நினச்சாங்களோ அவங்க அத்தனை பேருக்கு அதை அனுப்பி வைங்க. ரிஷபராசிக்காரங்க எந்தெந்த குடும்பத்திலெல்லாம் இருக்காங்களோ அத்தனை குடும்பமும் உட்காந்து குடும்பத்தோட பாருங்கள். 4 தடவை 5 தடவை பாருங்கள். டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. இப்போ நான் சொன்ன குணங்களில் என்னென்ன குணங்கள் உங்களுக்கு ஒப்பிட்டு போகுது, ஒத்து போகுதுன்னு அந்த குணங்கள் எல்லாம் சிம்பிளாக சிங்கிளாக வந்து கமெண்டில் எழுதுங்க.
இந்த ரிஷப ராசியில் இப்போ ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவங்க, இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இப்போ நான் சொன்னதெல்லாம் எத்தனை சதவீதம் உங்கள் வாழ்க்கையோட பொருந்தி போகுதுன்னு பாருங்கள். நான் சொன்ன எல்லா பாயிண்ட்டும் உங்களுக்கு பொருந்தாது. நான் சொன்ன பாயிண்டில் ஒரு 4-5 பாயிண்ட் உங்களுக்கு பொருந்தும். அந்த 4-5 பாயிண்ட் 100% உங்களுக்கு பொருந்துதா அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கமெண்டில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒருத்தரோட கருத்துக்கு இன்னொருத்தர் கருத்து போஸ்ட் ரீபோஸ்ட் ஆகுது. அந்த ரீபோஸ்ட்லாம் படித்து பார்க்கும்போது அவங்களுக்கு அவங்க ஐடியா சொல்கிறாங்க, அவங்களுக்கு இவங்க ஐடியா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் போஸ்டிங் போகுது, பார்க்க முடியுது. நவம்பர் 2 நவம்பர் 7 வரைக்கும் 6 நாள் சஷ்டி விரதம் என் கூட வந்து இருங்க. ஆன்மீக கடலில் உங்களை மூழ்கடிக்கிறேன். மார்ச் 1லேருந்து மார்ச் 8 கர்மா கிளென்சிங் பயிற்சி நடக்குது. மிக சிறப்பான பயிற்சி, கலந்துக்கங்க. நிறைய நல்லது நடக்கும் உங்களுக்கு. ஆன்லைனில் வீட்டில் இருந்தபடியே கலந்துக்கலாம். இப்போ டிசம்பர் 31 நேரடி பயிற்சி, குணமாக்கும் கலை பயிற்சி, காலையில் 9 to 5 program. காலைல வந்தால் சாயந்தரம் போயிடலாம். பயிற்சி நடக்குது, வந்து கலந்துக்கங்க. எல்லாரையும் நேசித்து வாழுங்க, அன்பு கொண்டு வாழுங்க. என்னத்தை கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போகிறோம், எல்லாம் சாக போகிற உசுறு தான். ஏதோ வாழ்க்கை நல்லா வாழ்கிறோம், சந்தோஷமாக இருப்போம். இருக்கிறத 4 பேருக்கு கொடுப்போம், என்ன முடியுமோ கொடுப்போம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இதை 4 பேருக்கு கொடுங்க, அனுப்பி விடுங்க. எல்லாம் பார்த்து தெளிவடைஞ்சு ரிஷபராசியை தப்பாக நினச்சவங்க இன்னென்ன காரணத்துக்காகத்தான் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் அதை சரி பண்ணி கொள்வதற்கு ஒரு வழியாக அமையும்.